ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான கத்திரிக்காய் சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. ஒரு கப் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதாவது நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிடலாங்க. இப்போது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த துவரம்பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு அடுப்பில் வச்சிடலாம். ஒரு மூணு விசிலில் வந்தால் போதுங்க. வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தனியாக அப்படியே எடுத்து வச்சிடலாங்க. அடுத்ததாக நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்ன செய்யலான்ட்டு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளிங்க, கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தாங்க சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே வெந்தயங்க, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம காய்களை சேர்க்கணும். உங்களுக்கு என்ன காய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாங்க. நான் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து கடைசியாக தான் கட் பண்ணணும். ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கத்திரிக்காய் கருத்து போயிருங்க. இப்போ இது நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. எப்போதுமே சாம்பார் வைக்கும்போது கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்து பண்ணும்போது ஹோட்டல் சாம்பார் மாதிரியே இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. அடுத்ததாக நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. காய் நல்லா வெந்துடுச்சுங்க.
இப்போது நம்ம வேக வச்ச பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து ரொம்ப கடைச்சிடாதீங்க, ஒன்று ரெண்டு முழுசாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாம்பார். இப்போ வேக வச்ச பருப்பு இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேகட்டும், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். கரண்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் இப்படி இருக்குது. இப்போ நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு சாம்பார் சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தேவைப்பட்டால் மல்லித்தழை போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.